ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி யூனிவர்ஸ் உங்களுக்கு கொடுக்குற லவ் மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கலாமா? இன்றைக்கி யூனிவர்ஸ் உங்களுக்கு கொடுக்குற லவ் மெசேஜ் என்ன அப்படிங்கிறது தான் இந்த ரீடிங்கில் பார்க்க போகிறோம். உங்கள் பர்சனோட கரண்ட் எனர்ஜி என்ன, உங்களோட காதல் வாழ்க்கை எப்படி இருக்குது, உங்களோட திருமண வாழ்க்கை, இல்லை no contact செப்பரேஷனில் இருக்கீங்களா, சிங்கிள்ஸாக, உங்களுக்கான யூனிவர்ஸ் மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கலாம். Five of Swords. Okay, இந்த கார்டு வந்து ஒரு கான்ஃப்ளிக்ட், ஒரு Ego, ஒரு கிளாஷ், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் இதெல்லாம் வந்து மீன் பண்ணுற ஒரு கார்டு. இந்த கார்டு மூலயமா யூனிவர்ஸ் உங்களுக்கு சொல்கிற லவ் மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் உங்கள் பர்சனோட கரண்ட் எனர்ஜி என்ன அப்படின்னு பார்க்கலாம். இப்போ உங்கள் பர்சனோட மனசில் வந்து ஒரு குழப்பம், கன்ஃபியூஷன், கோபம், வருத்தம் இது எல்லாமே கலந்த ஒரு மிக்சட் ஸ்டேட் ஆஃப் மைண்டில் தான் இருக்காங்க. ஓகேவா? நான் தான் சரி அப்படிங்கிற ஒரு பிடிவாதமும் அவங்கக்கிட்ட இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? அதே மாதிரி பாஸ்ட் ப்ராப்ளம்ஸ் இல்லை ஏற்கனவே நடந்த ஆர்கியூமெண்ட்ஸ் இது எல்லாமே அவங்க மனசில் வந்து இன்னும் திரும்ப திரும்ப வந்து ரீகால் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அவங்க மனசில் அது எல்லாமே ஓடிக்கிட்டு இருக்கு. உங்கள் ரெண்டு பேருக்கும் இடையில வந்து சமீபத்தில் ஏதாவது ஒரு வாக்குவாதம் நடந்திருக்கலாம், ஒரு பிரச்சனை வந்திருக்கலாம். அதை இன்னுமே உங்கள் பர்சன் மறக்கல, அதை நினச்சிக்கிட்டே இருக்காங்க. சில பேர் வந்து ஒரு கில்ட்டியாக கூட இருந்திருக்கலாம், ஒரு கில்ட் எனர்ஜியில் கூட இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்கள் பர்சன் வந்து உங்ககிட்ட இப்போ கடுமையான வார்த்தைகளை பிரயோகப்படுத்தியிருந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து இப்போ கில்ட் எனர்ஜியில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. நான் அப்படி பண்ணியிருக்கக்கூடாது, நான் அப்படி பேசியிருக்கக்கூடாது, நான் அப்படி சொல்லியிருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு ரெக்ரெட்டில் அவங்க இருக்கலாம். ஓகேவா? அதனாலேயே அவங்க ஒரு டிஸ்டன்ஸில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அவங்களுக்கு இன்னுமே உங்கள் மேலே வந்து ஒரு அன்பு இருக்குது. ஆனால் Ego வந்து அந்த அன்பை வெளிப்படுத்த ஒரு தடையாக இருக்குது. ஓகேவா? எந்த அளவுக்கு அன்பு இருக்கோ அதை விட அதிகமாக ஈகோவும் இருக்குது உங்கள் பர்சன் கிட்ட அப்படிங்கிறது தான் இந்த கார்டு மூலயமா உங்கள் பர்சனோட கரண்ட் எனர்ஜியை வச்சு பார்க்குறது. அடுத்து உங்களோட லவ் ரிலேஷன்ஷிப்பை பார்த்தோம் அப்படின்னா உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் வந்து சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் ஒரு கம்யூனிகேஷன் கேப் இருக்கலாம். ஓகேவா? அதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுக்குள்ளே வந்து ஒரு அவசரம், ஒரு தவறாக புரிஞ்சுக்கிறது, மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது, ஒரு சைலன்ஸ் கேம்ஸ்லாம் விளையாடுறது, அந்த மாதிரியான ஒரு எனர்ஜி தான் இருந்திருக்கும் இதுக்கு முன்னாடி உங்களுக்கும் உங்கள் பர்சனுக்கும் இடையில. ஓகேவா? உங்கள் பர்சன் உங்ககிட்ட சைலன்ஸ் கேம் விளையாடி இருக்கலாம், இல்லை உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்திருக்கலாம். அந்த மாதிரியான சம்பவங்கள் நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஆனால் இந்த கார்டு சொல்கிறது என்ன அப்படின்னா, அன்பை வந்து நீங்கள் வந்து பாதுகாக்கணும், உங்களோட லவ் ரிலேஷன்ஷிப்பை கண்டினியூ பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களோட ஆர்கியூமெண்ட்ஸ் வின் பண்ண வேண்டாம். உங்கள் லவ் வின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஆர்கியூமெண்ட்ஸில் வின் பண்ணணும் அப்படின்னு நினைக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, மனசை வின் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? இப்போ யாராவது ஒருத்தர் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப் எடுக்கணும் அப்படின்ற சுச்சுவேஷன் தான் உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்குது. நீங்கள் இல்லாட்டி உங்கள் பர்சன் யாரோ ஒருத்தர் வந்து இப்போ வந்து ஒரு இந்த ரிலேஷன்ஷிப்பை ஃபர்தராக கண்டினியூ பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக யாராவது ஒருத்தர் இறங்கி வந்து பேச வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? மனசை சாஃப்ட் பண்ணி பேசுனீங்க அப்படின்னா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் எல்லாமே கிளியர் ஆகும். கோபத்தை குறைச்சிக்கணும். நிறைய குழப்பங்கள் இருக்குது. இந்த ரிலேஷன்ஷிப் கண்டினியூ ஆகணும், கண்டினியூ பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இறங்கி போய் பேசுங்க. ஓகே, நீங்களாக இருந்தாலும் சரி, இல்லை உங்கள் பர்சன் உங்கள் கூட சண்டை போட்டுட்டு இருந்தாங்க அப்படின்னாலும், அதாவது நீங்கள் உங்கள் பர்சன் கிட்ட சண்டை போட்டிருந்தாலும் இறங்கி போய் பேசுங்க. இல்லை உங்கள் பர்சன் உங்கள் கூட சண்டை போட்டிருந்தாலும் நீங்கள் இறங்கி போய் பேசுங்க. அவங்களோட ரிலேஷன்ஷிப் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஓகேங்களா? அடுத்து மேரிட் கப்புள்ஸ்க்கான மெசேஜ் இந்த கார்டு மூலயமா யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, இது வந்து ஒரு ஆர்கியூமெண்ட்ஸ், Ego கிளாஷஸை மீன் பண்ணுற கார்டுன்னு நான் பிகினிங்லேயே சொல்லிட்டேன். ஸோ ரெண்டு பேருமே தங்களோட பாயிண்ட்டை ப்ரூவ் பண்ணதுக்கு ரொம்ப ட்ரை பண்ணுறீங்க. அந்த மாதிரியான ஒரு ஸ்டேஜில் இருக்கீங்க. நான் பண்ணது தான் சரி, நான் சொன்னது தான் சரி, நான் செஞ்சது கரெக்டு அப்படின்ற அந்த உங்களோட பாயிண்ட்டை வந்து நீங்கள் ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. அந்த மாதிரி ஸ்டேஜில் இருக்கீங்கன்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, ஃபைவ் ஆஃப் ஷோர்ட்ஸ் வந்து ஒரு லெசன் தான் சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, நீங்கள் என்ன வின் பண்ணாலும் உங்களோட மனசை வந்து நீங்கள் இழந்துடக்கூடாது. ஆர்குமெண்ட்ஸில் நீங்கள் வின் பண்ணீங்க அப்படின்னா, உங்கள் பார்ட்னர் கூட ஒரு ஆர்குமெண்ட் வருது, அதில் நீங்கள் வின் பண்ணணும், வின் பண்ணிட்டீங்க, ஆர்கியூ பண்ணி வின் பண்ணிட்டீங்கன்னாலும் உங்களோட லவ்வை நீங்கள் விட்டுறாதீங்க. ஓகே, அதாவது உங்கள் பார்ட்னரை நீங்கள் இழந்துடக்கூடாது. ஓகேவா? இது வந்து தம்பதிகளுக்குள்ளே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு டெம்ப்ரரி மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் மாதிரி ஒரு ஃபேஸ் இது. ஓகே, ஒரு காமன் பேஷன்ஸ் இருந்துச்சு உங்ககிட்ட அப்படின்னா உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் அந்த ஹார்மோனி திரும்பவும் ரொம்ப அழகாக நல்லா இருக்கும். அந்த ஹார்மோனி திரும்பவும் உங்கள் வாழ்க்கையில் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஃபேமிலி மெம்பர்ஸ் இன்ஃப்ளூயன்ஸ் கூட இருக்கலாம். அதாவது ஒரு மேரிட் கப்புளாக இருக்கீங்கன்னா உங்கள் மாமியாரால் பிரச்சனை, நாத்தனாரால் பிரச்சனை, இல்லை வந்து மாமனார், அந்த மாதிரி யாரோ ஒருத்தரால் ஃபேமிலி மெம்பர்ஸ்குள்ளேயே வந்து உங்கள் ரெண்டு பேருக்கும், உங்களுக்கும் உங்கள் பார்ட்னருக்கும் இடையில ப்ராப்ளம்ஸ் வரத்துக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். ஓகேங்களா? அதாவது தேர்ட் பார்ட்டியால் உங்களுக்குள்ள ஆர்கியூமெண்ட் வரும். ஓகேவா? அதே மாதிரி ஃபேமிலியில் உள்ள எல்டர்ஸ் இன்டர்ஃபியரன்ஸ் வந்து உங்களுக்குள்ள ப்ராப்ளம்ஸ் க்ரியேட் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேங்களா? இதுவே வந்து நீங்கள் நோ கான்டாக்டில் இருக்கீங்க, ஒரு செப்பரேஷனில் இருக்கீங்க, அந்த மாதிரி சுச்சுவேஷன் அப்படின்னா உங்களுக்கு இந்த கார்டு மூலயமா யூனிவர்ஸ் சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இது வந்து ஒரு ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு சிக்னல். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் பர்சன் வந்து உங்கள் கூட டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணாலும் உங்களை நினைக்கிறாங்க அப்படிங்கிறது தான். ஓகேங்களா? ஆனால் அவங்க மனசில் வந்து ஒரு guilt mixed with ego. Okay, ஒரு குற்ற உணர்ச்சியும் இருக்குது, ரெக்ரெட் பண்ணுறாங்க, அண்ட் ஈகோவும் இருக்குது. ஓகேங்களா? அந்த ஒரு மிக்சட் எனர்ஜியில் இருக்காங்க. அவங்க வந்து பேசணும்னு நினைக்கிறாங்க, ஆனால் நான் தான் ஃபஸ்ட் மெசேஜ் அனுப்பணுமா, என்னால் அனுப்ப முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு Ego, முழுக்க முழுக்க Ego அண்ட் ப்ரைடில் சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் அவங்கக்கிட்டேருந்து நீங்கள் இப்போ மெசேஜ் எதிர்பார்த்தீங்கன்னா அது வந்து வேஸ்ட் ஆஃப் டைம். இப்போதைக்கு அவங்க மெசேஜ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா உங்களை விட அவங்க ஈகோக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஏன் அவங்களே இறங்கி வரட்டுமே, கில்ட் எனர்ஜி இருக்குது, ரெக்ரெட் பண்ணுறாங்க, அது எல்லாத்தையுமே தாண்டி Ego அதிகமாக இருக்குங்கிறதுனால அவங்க உங்களை காண்டாக்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப யோசிக்கிறாங்க. நான் தான் காண்டாக்ட் பண்ணணுமா ஃபஸ்ட் அப்படின்ற ஒரு கேள்வி அவங்களுக்குள்ளேயே இருக்குது. நான் பண்ண முடியாதுங்கிற பிடிவாதம் இருக்குது. ஓகேவா? ஒரு சைலண்ட் வார் மாதிரி உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் இப்போ நடந்துகிட்ருக்குன்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ பேஷன்ஸோடு இருந்தீங்க அப்படின்னா டிவைன் டைமிங்கில் அவங்க வந்து உங்களை ரீச் அவுட் பண்ணுவாங்க. ஓகே, உடனே அவங்க உங்களை ரீச் அவுட் பண்ண மாட்டாங்க, அதுக்கு டைம் எடுக்கும். ஓகேவா? இப்போதைக்கு அவங்க உங்களை காண்டாக்ட் பண்ணுற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இல்லை. கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இல்லை ரொம்ப நாளாக பிரிஞ்சிருக்கீங்க அப்படின்னா சீக்கிரமாகவே அது அவங்க உங்களை காண்டாக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் இப்போது இம்மிடியேட்டாக அவங்க உங்களை காண்டாக்ட் பண்ண மாட்டாங்க. கொஞ்ச நாள் நீங்கள் விட்டு பிடிங்க. ஓகே, இதுவே நீங்கள் singles-ஆக இருக்கீங்க அப்படின்னா இந்த கார்டு உங்களுக்கு சொல்கிற மெசேஜ் என்னென்னா, உங்களோட பாஸ்ட் ஹார்ட் பிரேக் இல்லைன்னா ட்ரஸ்ட் இஷ்யூஸை தான் மீன் பண்ணுது. ஓகே, நீங்கள் முன்னாடி வந்து ஃபேஸ் பண்ண ப்ராப்ளம்ஸ், ஒரு டாக்ஸிக் சுச்சுவேஷன் வந்து இன்னுமே உங்கள் மனசில் வந்து இருக்குது. ஓகே, அந்த காயம், அந்த வலிகள் இன்னும் இருக்குது. ஸோ அதனால் வந்து நீங்கள் நியூ லவ்க்கு வந்து ஓப்பன் ஆக மாட்டேங்கிறீங்க. உங்கள் மனசு வந்து புதுசாக ஒரு காதல் உறவை வந்து ஏற்றுக்கிறதுக்கு தயக்கம் காட்டுது அப்படின்னு சொல்லலாம். Okay, let go of the past conflicts. அதுதான் யூனிவர்ஸ் இந்த கார்டு மூலயமா உங்களுக்கு சொல்கிற ஒரு மெசேஜாக இருக்குது. நீங்கள் வந்து லவ்வை வந்து ஓப்பன் மைண்டில் பார்க்கணும். யாராவது உங்ககிட்ட அன்பாக பேசுகிறாங்க, கேரிங்காக பேசுகிறாங்க அப்படின்னா அதை நீங்கள் ஓப்பன் மைண்டடாக பாருங்கள். பாஸ்ட் ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வச்சு, பாஸ்ட் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ், அந்த பிட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் வச்சு இது கூட நீங்கள் லிங்க் பண்ணி கனெக்ட் பண்ணிலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லவ் செட் ஆகிறது ரொம்ப கஷ்டம். நீங்கள் நம்ப மாட்டீங்க யாரையும். ஓகே, ஸோ ஓப்பன் மைண்டடாக உங்ககிட்ட பழகுறவங்கள அப்படியே ஃப்ரெஷ்ஷாக பார்த்து ஃப்ரெஷ்ஷாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்து எந்த டிசிஷனாக இருந்தாலும் எடுக்கலாம். ஓகேங்களா? யாராவது நியூ பர்சன் வந்து உங்கள் வாழ்க்கையில் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கறதுக்கு ஷுவராக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? ஓவரால் இந்த கார்ட் சொல்கிற மெசேஜ் என்ன எல்லாருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, உண்மையான அன்பு வந்து ஒரு எல்லா சக்ஸஸை விடையும் வந்து ரொம்ப பெருசு அப்படின்னு சொல்கிறாங்க. ஈகோவை விடுங்க, ஒரு சாஃப்ட்னஸ் அண்ட் ஃபர்கிவ்னஸ் இது இருந்துச்சு அப்படின்னா லவ் ரிலேஷன்ஷிப் வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு போகும். ஸோ லவ் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் Ego இருக்கக்கூடாது, சாஃப்ட்னஸ் அண்ட் ஃபர்கிவ்னஸ் தான் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறாங்க. அப்படி இருந்துச்சு அப்படின்னா நோ கான்டாக்டில் இருக்கிறவங்களுக்கு லவ் ரிலேஷன்ஷிப் திரும்ப வரும். அதே மாதிரி மேரிட் கப்புள்ஸ்குள்ளேயும் ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங், நல்ல ஹார்மோனி இருக்கும். லவ் ரிலேஷன்ஷிப்பும் ரொம்ப அழகாக போகும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேங்களா? இந்த ரீடிங் எல்லாருக்கும் ரீசனேட் ஆகணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ரீசனேட் ஆச்சுன்னா எடுத்துக்கலாம், இல்லைன்னா இது உங்களுக்கான ரீடிங் இல்லை. ஓகேங்களா? இந்த ரீடிங் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Sunshine tarot reading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.